Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
திருப்பதி லட்டுல கலப்படம் அது இதுன்னு பேசிட்டு இருந்தோம். இப்போ என்ன பழனி வரைக்கும் வந்துட்டாங்க போல, பஞ்சாமிர்தத்துல ஏதோ கலப்படமாமே.
இல்லை, ஆக்சுவலாக இந்த திருப்பதி லட்டு விவகாரம் வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் பின்புலம் சார்ந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்
இன்னும் சொல்லப்போனால் பல பேர் வந்து இது ஜெகன்மோகன் ரெட்டியுடைய அரசியலை ஒடுக்குவதற்காகவும் அவர் அரசியல் ரீதியாக பழிவாங்குவதற்காகவும் ஆளும் ஆந்திர அரசு chandrababu naidu தலைமையிலான கூட்டணி அரசு வந்து இதை செய்யுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ம் ம்
இன்னொரு கருத்தும் இதுக்கு சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, சந்திரபாபு நாயுடுக்கு சொந்தமான ஹெரிட்டேஜ் நிறுவனத்திற்கு இந்த நெய் சப்ளை கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்காக இதை செய்கிறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுது அப்படிங்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்படுறதை பார்க்க முடியுது.
ம் ம்
ஏன் இந்த குற்றச்சாட்டு வருது அப்படின்னா, ஏற்கனவே வந்து நம்ம ஊரில் ஆவின் இருக்க மாதிரி
ம்
நந்தினி, அமுல் இந்த மாதிரி cooperative society, state government state run cooperative societies இருக்க மாதிரி ஆந்திராவில் விஜயான்னு ஒன்று இருந்திருக்கு. அதை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்குனது chandrababu naidu அவருடைய ஆட்சி காலத்தில். அவங்க தான் இப்போ வந்து அவங்க விஜயா தான் ஃபஸ்ட்டு நெய் சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு.
ம் ம்
அதை இல்லாமல் ஆக்கின பிறகு தான் தனியார்கிட்ட இவங்க போக வேண்டிய நிலைமை வந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ இந்த விவகாரத்தை பேசுபொருள் ஆக்கிட்டாங்க அப்படிங்கும்போது அடுத்த கேள்வி ஆட்டோமேட்டிக்காக எங்கே வருதுன்னா, நீங்கள் ஜெகன்மோகன் ரெட்டி கிட்ட போகிறதுக்கு முன்னாடி சப்ளை பண்ணவங்க யார் அப்படிங்கிற கேள்வி வருது. அந்த கேள்வி வரும்போது வந்து திண்டுக்கலை சேர்ந்த ஏஆர் ஃபுட்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் ராஜ் அப்படிங்கிற பேரில் நெய் தயாரித்து விற்கிறாங்க, அவங்க தான் சப்ளை பண்ணாங்கங்கிற ஒரு வதந்தி வந்து கிளப்பப்படுது.
ம்
இது வந்து திட்டமிட்டு பாஜகவை சேர்ந்த நபர்கள் வந்து இதை பரப்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அமைச்சரே வந்து சொல்லியிருக்காரு.
ம்
அது வந்து டீட்டெயிலாக சொல்லுவோம். அந்த ராஜ் ஃபுட்ஸுடைய அந்த ஏஆர் ஃபுட்ஸ் அவங்க வந்து நிர்வாகத்தில் வந்து நேற்று வந்து செய்தியாளர் சந்திப்பு நடத்தி என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் வந்து எஃப்எஸ்எஸ்ஏஐ ஸ்டாண்டர்ட் வச்சுருக்கோம், ஃபுட் சேஃப்டி அத்தாரிட்டி அவருடைய அந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கோம், எல்லா டா கவர்மெண்ட் இதையும் இது பண்ணியிருக்கோம், தரச்சான்றுகள்லாம் இது பண்ணியிருக்கோம், நாங்கள் ப்ராப்பராக தான் பண்ணுறோம், நாங்கள் சப்ளை பண்ணது ஜூன் ஜூலையில் சப்ளை பண்ணது உண்மை தான் அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்கிறாங்க.
ம்
நாங்கள் சப்ளை பண்ணலன்னு மறுக்கல, ஜூன் ஜூலையில் நாங்கள் சப்ளை பண்ணோம். ஒட்டுமொத்த தேவ திருப்பதி தேவஸ்தானத்துக்கு தேவையான நெய்யுடைய அளவில் வெறும் புள்ளி ஜீரோ ஒன்று விழுக்காடு தான் நாங்கள் சப்ளை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த அவங்க பதிவு பண்ணுறாங்க.
ஓ
அடுத்த
மொத்தமா அப்ப இவங்க பண்ணல, நிறைய இடங்கள்ல இருந்து வாங்கப்பட்டிருக்கு அப்போ.
புள்ளி ஜீரோ ஒன்று தான் நாங்கள் சப்ளை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க.
ம்
இரண்டாவதாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் சொன்ன அந்த ஜூன் ஜூலையில் நாங்கள் சப்ளை பண்ணது தப்பு, எங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்னமும் அதே காலகட்டத்தில் நாங்கள் தயாரித்து சந்தைப்படுத்திய நெய் இருக்குது, இன்னமும் மார்க்கெட்டில் இருக்குது, ஸ்டோர்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது, நீங்கள் போய் அங்கே செக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயமும் அதுக்கான டீட்டெயில்ஸு டேட்டாஸ் நாங்கள் கொடுத்துக்கலாம் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படின்னு இருக்காங்க.
ம்
நேற்று வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து ஆய்வு நடத்தியிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டக்குன்னு வந்து இதை வந்து தமிழ்நாடு அரசியலோட பேசி திமுகவுக்கு எதிராக திசை திருப்பும் ஒரு வேலையை இங்கே இருக்க பாஜக செய்கிறாங்க அப்படின்னு அமைச்சர் சேகர்பாபு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. ஸோ அந்த ஏஆர் ஃபுட்ஸ் தான் வந்து பழனிக்கும் நெய் சப்ளை பண்ணுறாங்க. ஸோ பழனி பஞ்சாமிரத்துலையும் கலப்படம் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு வதந்தியை பரப்புகிறாங்க. இதுக்கு அமைச்சர் வந்து தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டாரு. ஏஆர் ஃபுட் சப்ளை பண்ணல, ஆவின்லேருந்து தான் நாங்கள் கொள்முதல் பண்ணுறோம், பழனியில் எந்த கலப்படமும் இல்லை, இந்த குற்றச்சாட்டுகளை கிளப்பியவர்கள் மீது நாங்கள் கிரிமினல் நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற ஒரு விளக்கம் கொடுத்துட்டாங்க.
ம்.
ஸோ முடிஞ்சு, பழனி பிரச்சனை இல்லை. அந்த லட்டு விவகாரத்தை எடுத்துக்கோமே.
ம்.
நேற்று வந்து அதில் வந்து எந்த அளவுக்கு நம்ம பேசியிருந்தோம் அப்படின்னு தெரியும். இன்னும் சில கூடுதல் தகவல்கள் வந்து சமூக வலைதளங்களில், ஊடகங்களில் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் ரிசர்ச் பண்ணி போட்டிருந்தாங்க. அதை எடுத்து கம்பைல் பண்ணி திருப்பி பேசுவோம் அப்படின்னு தான் வந்திருக்கேன். இது வந்து கம்பைல் பண்ணி பேசப்பட்ட விஷயம் தான். அதை முன்னாடி நான் பதிவு பண்ணிக்கிறேன். அப்புறம் கீழே வந்து இது அந்த சேனலில் பார்த்தேன், இந்த பேப்பரில் பார்த்தேன்னு சொல்லாதீங்க. அங்கங்கே இருக்க இன்ஃபர்மேஷன்ஸை கலெக்டிவாக ஆடியன்ஸுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டிக்காக இந்த வீடியோவில் கம்பைல் பண்ணி பேசுகிறோம் அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்து இப்போது ஜெகன்மோகன் ரெட்டி அவர் நேற்று வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வந்து டெண்டர் விடுவோம், மூணு வாட்டி டெஸ்டிங் பண்ணுவாங்க, டெஸ்டிங் முடிச்சு தான் அதை பயன்படுத்தப்படும்.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அதை எப்படி வந்து சொல்கிறீங்க, இதை வந்து அரசியலாக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரதமருக்கு கடிதம் எழுத போகிறேன், சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவுக்கு நான் வந்து லெட்டர் எழுத போகிறேன் அப்படிங்கிற விஷயங்களை பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க வாங்க, இப்படிலாம் இல்லை, கடவுளை வச்சு அரசியல் பண்ணாதீங்க, அது நல்லதில்லை, சரியில்லை அப்படிங்கிற விஷயத்த அவர் பதிவு பண்ணிட்டார்.
ம்.
இதில் வந்து இன்னொரு ஒரு பிரச்சனை வந்து எங்கே வந்தது அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து ஒவ்வொரு ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டிக்கும் வந்து ஒரு சர்ச்சை வந்து வர ஆரம்பிச்சிச்சு. கர்நாடகாலேருந்து அவங்க வாங்கினாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்ன வரைக்கும் திருப்பதிக்கு ஜூன் ஜூலையில் கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்ட நிறுவனங்கள் யார் அப்படிங்கிறத திருப்பதி முழுமையாக சொல்லாத வரைக்கும் நமக்கு தெரியாது. திருப்பதி திருமலை தேவஸ்தானம் சொல்லாத வரைக்கும் நமக்கு தெரியாது. ஆந்திர அரசு முழுமையாக அதை சொல்லலை. அப்படிங்கும்போது எல்லாருமே இவங்க செஞ்சுருப்பாங்க அவங்க செஞ்சுருப்பாங்கங்கிற ஒரு ஏசியத்தில் பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு சிலர் வந்து ஆகாத நிறுவனங்கள் மேலே ஒரு சேற்றை வாரி இறைக்கும் விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி கர்நாடகா கவர்மெண்ட் என்ன சொல்லிச்சு, அவங்க ஸ்டேட்டுக்குள்ளே கர்நாடகா ஸ்டேட்டில் முப்பத்தி நாலாயிரத்தி சொச்சம் கோயில்கள் இருக்குது, முப்பத்தி நாலாயிரம் கோயில்கள் இருக்குது. இங்கே பிரசாதம் தயாரிப்புக்கு நீங்கள் ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியான நந்தினிலேருந்தே நெய் வாங்கிக்கோங்க, நாளைக்கு எந்த ஒரு சர்ச்சையிலும் நம்ம தேவையில்லாமல் சிக்கிற வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்த கர்நாடகா பதிவு பண்ணுறாங்க.
ம்.
அமுல் என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் சப்ளை பண்ணோம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது, நாங்கள் எதுவும் நெய் சப்ளை பண்ணதே கிடையாது இந்த காலத்துலேயும், நாங்கள் வந்து ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் பெற்றிருக்கோம், எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட் இருக்குது, நாங்களே எல்லாம் ப்ராப்பராக வச்சுருக்கோம், நாங்கள் திருப்பதிக்கு நாங்கள் சப்ளை பண்ணல அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இப்போ இதில் வந்து அஃப்கோர்ஸ் அரசியல் உள்ளே பூந்துச்சு. காங்கிரஸ் வந்து சிபிஐ என்கொயரி வேணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. நட்டா வந்து இந்த விவகாரம் குறித்து நாங்களும் விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு இருக்காங்க. அதுபோக மத்திய அரசு வந்து ரிப்போர்ட் என்ன அப்படின்னு ஆந்திரா கவர்மெண்ட் கிட்ட கேட்டிருக்காங்க. இது வந்து பொலிட்டிக்கலாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதை தாண்டி அந்த லட்டு விஷயத்துக்குள்ள சில தகவல்கள் இருக்குல்ல, அதையும் நம்ம நம்ம பேசிடுவோம். லட்டு தயாரிக்கிறது எப்படி, எப்போ ஆரம்பித்தாங்க, ஏன் காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்துலேருந்து திருப்பதி கோவிலில் பிரசாதம் கொடுக்கும் பழக்கம் இருக்குது.
ம்.
ஆரம்பத்தில் வேறு ஏதோ ஒரு பலகாரம் கொடுத்துருக்காங்க, பிரசாதம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அது பூந்தியாகி அதுக்கு பிறகு வந்து லட்டு கொடுக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட சோழர்கள் காலத்தில் பத்தாம் நூற்றாண்டுலேருந்தே அந்த கோவில்களுடைய வழிபாட்டு முறைகள் இருந்திருக்குது.
ம்.
விஜயநகர காலத்தில் தான் வந்து அது இன்னும் சிறப்படைய ஆரம்பித்து அங்கே வந்து லட்டு கொடுக்கும் முறை ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தான் முதல் முதலாக லட்டு வந்து காசுக்கு கொடுப்பதற்கான ஒரு விஷயம் வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் வருது. அதுக்கு பிறகு அந்த நடைமுறைகள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது தற் இப்போ வந்து தரிசனம் பண்ணால் ஒரு லட்டு ஃப்ரீ, அது போக ஒரு லட்டுக்கு ஐம்பது ரூபா அப்படின்னு மொத்தம் ரெண்டு லட்டு நாலு லட்டு, அது எவ்வளோன்னு தெரியல, போனவங்களை கேட்டால் தெரியும்.
ம், ம்.
ஸோ அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இந்த லட்டை வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வச்சு செய்கிறாங்க அப்படின்னா கொண்டக்கடலை மாவு, திராட்சை, முந்திரி, ஏலக்காய், கற்கண்டு, அரிசி மாவு இதெல்லாம் போட்டு செய்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜிஐ டேக் அப்படின்னு சொல்கிற புவிசார் குறியீடு, ஜியோகிராஃபிக்கல் இண்டெக்ஸ் அந்த அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால் இந்த முறையை பயன்படுத்தி வேறு யாரும் எங்கேயும் தயாரிக்க முடியாது.
ம்.
அப்படி தயாரிக்காத பட்சத்தில் அதை வந்து திருப்பதி லட்டுன்னு கிளைம் பண்ண முடியாது அப்படின்னு. தமிழ்நாட்டிலையும் வந்து திண்டுக்கல் பூட்டு, பத்தமடை பாய், இருட்டுக்கடை அல்வான்னு நிறையா ஜிஐ இண்டெக்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இப்போ இவங்களும் வாங்கி வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ இதில் இன்னொரு விஷயம், இந்த ஜிஐ இண்டெக்ஸுக்கு பிறகு வந்து இந்த லட்டு வந்து மிகப்பெரிய ஒரு வணிகமாக மாறி போச்சு அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாங்க. இந்த ஒரு நாளைக்கு வந்து மூன்றரை லட்சம் வந்து நாலு லட்சம் லட்டு வந்து அங்கே தயாரிக்கப்படுது அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க பக்தர்களுக்கு கொடுப்பதற்காக. ஒரு நாளைக்கு இந்த லட்டு தயாரிப்பதற்காக நானூறுலேருந்து ஐநூறு கிலோ நெய், எழுநூற்றி ஐம்பது கிலோ முந்திரி, ஐநூறு கிலோ திராட்சை, இருநூறு கிலோ ஏலக்காய் பயன்படுத்துகிறாங்க. கிட்டத்தட்ட நெய் மட்டும் வந்து ஐந்து லட்சம் கிலோ வந்து ஒரு ஆண்டுக்கு பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நெய் வந்து எப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா டெண்டர் விட்டு வாங்குறாங்க. டெண்டர் விட்டு வாங்குறத அதை வந்து டெஸ்ட் பண்ணி தான் பண்ணுறாங்க. அது போக வந்து அந்த குவாலிட்டியை டெஸ்ட் பண்ணுறதுக்கு அங்கே வந்து லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட ஒரு லேப் இருக்குது. அது போக லட்டோட சாம்பிள்ஸை நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் நியூட்ரிஷன் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது, ஆய்வு ஆய்வகம் இருக்குது ஹைதராபாத்தில். அப்போ அங்கே வந்து அப்பப்போ அந்த லட்டோடைய சாம்பிள்ஸையும் அனுப்பி வந்து அவங்க ஆய்வு பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இவங்க பதிவு பண்ணுறாங்க. ஓகேவா? இதில் வந்து என்ன அப்படின்னா இந்த லட்டு விஷயம் இருக்குல்ல, கலப்படம் நடந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி இன்னும் சில குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. என்னென்னா அங்கே கொடுக்கப்படுகிற லட்டு வந்து மூன்று விதமான லட்டு கொடுக்குறாங்க. ஒன்று வந்து அஸ்தனம் லட்டு அப்படிங்கிறாங்க, அது வந்து பண்டிகை காலங்களில் கொடுக்கறது.
ம்.
ரெண்டாவது கல்யாண கல்யாணோற்சவம் லட்டு, அதாவது திருமலையில் வந்து அந்த கடவுளுக்கான அந்த கல்யாண வைபவங்கள் நடக்கும்போது அப்போ கொடுக்குற லட்டு.
ம், ம், ம்.
இந்த பீரியடில் வந்து விஐபிஸ்க்கு ஸ்பெஷலாக சில லட்டுக்கள்லாம் கொடுக்குறாங்க. அது போக நார்மலாக கொடுக்குற லட்டு அது வந்து புரோக்தம் லட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லட்டு தான் கொடுக்குறாங்க. இந்த லட்டை செய்யறதுக்காகவே பொட்டு அப்படிங்கிற மடப்பள்ளி ஒன்று அங்கே இருந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து என்ன அப்படின்னா அந்த ஜிஐ Tag இருக்கனால ஒரு லட்டு வந்து இந்த குவான்டிட்டியில் இருக்கணும், இந்த காம்பினேஷனில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
லட்டோடைய அளவு நூற்றி எழுபத்தைந்து கிராம் இருக்கணும் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்ட அளவீடு. எழுநூற்றி ஐம்பது கிராம் வந்து கிட்டத்தட்ட முக்கால் கிலோ. அது வந்து அந்த விஐபிஸ், பிரசிடென்ட்ஸு, பிரைம் மினிஸ்டர் அந்த மாதிரி ஆட்களுக்கு, சிறப்பு நபர்களுக்கு கொடுக்கப்படுற லட்டுடைய இது வந்திருக்கு. க பல்வேறு காலங்களில் இந்த லட்டுடைய அளவும் வந்து மாறி மாறி கொடுக்கப்பட்டுக்கிட்டே வந்திருக்கு. ஆறு முறை இந்த லட்டுடைய வடிவத்தையும் அளவையும் மாற்றி அமைச்சு இப்போ இந்த நூற்றி எழுபத்தஞ்சு கிராமுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த குறிப்பிடுறாங்க. இதில் வந்து இன்னைக்கு chandrababu naidu அரசு வந்து கலப்படம் பண்ணிட்டாங்க, ஜெகன்மோகன் ரெட்டி அப்படிங்கிற விஷயம் இருக்காங்களே. இதில் வந்து உண்மை என்ன அப்படின்னா, பிக் பேங் போகன் அப்படிங்கிற ஊடகத்தில் சில தகவல்கள் போட்டிருந்தாங்க. அதை வந்து நம்ம கிராஸ் வெரிஃபை பண்ணி பார்த்ததுல ஒரு விஷயம் வருது. என்ன அப்படின்னா, இப்போ வந்து அஃப்கோர்ஸ் அந்த லட்டில் ஆய்வறிக்கையில் சொல்லப்பட்டிருக்க மாதிரி, லேப் ரிப்போர்ட்டில் சொல்லப்பட்டிருக்க மாதிரி மாட்டு இறைச்சியோ பன்றி இறைச்சியோ மீன் ஆயிலோ அந்த நெய்யில் கலப்படம் செய்யப்பட்டிருந்தால் அது சட்டப்படி தவறு.
ம்.
ஏன்னா காசு கொடுத்து ஒரு கஸ்டமர் வாங்குறாங்கங்கும்போது அவங்கள நீங்கள் ஏமாத்துறீங்க. அதனால் எல்லா லீகலாக நீங்கள் அதுக்கான கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ணணும். அது ஜெகன்மோகன் ரெட்டியோ இல்லை ஹூஎவர் it is, அது வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஆனால் இது வந்து இந்த லட்டு வந்து இப்போ பேசுகிறாங்கல்ல, இதில் ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். ஒன்று வந்து அந்த லட்டு இது வந்து இப்போ கலப்படம் அப்படிங்கிறத தாண்டி is it safe அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஹைஜீனிக்காக தயாரிக்கப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
அந்த மடப்பள்ளியில் தயாரிக்கிறதுக்கு வைணவ பார்ப்பனர்கள் மற்றும் மட்டும்தான் சிறப்பு தகுதி கொடுக்கப்பட்டு அவங்க தான் செய்கிறாங்க, அவங்க தான் அந்த லட்டை உருட்டுறாங்க. அப்படிங்கும்போது அவங்க கையில் க்ளவுஸ் போடுறதில்ல, மேலாடை அணிவதில்லை, ஸ்வெட்டான அந்த ஒரு அப்பர் பாடியோட தான் அவங்க அங்கே இருக்காங்க.
ம்.
தலையில் அந்த முடிக்கு இது பண்ணுறதுக்கான எந்த இதுவும் இல்லை, எந்த ஒரு ஆப்ரான் இல்லை.
கேப்.
ஸோ எந்த ஒரு சேஃப்டியான ஹைஜீனிக் மெஷர்ஸையும் அவங்க ஃபாலோ பண்ணுறதில்ல. ஸோ it is unhygienic அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. இதை தாண்டி வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் ஃபுட் சேஃப்டி செக்யூரிட்டி அத்தாரிட்டி அவங்க வந்து எஃப்எஸ்எஸ்ஏ வந்து சில ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் வச்சாங்க. ஒரு உணவுப் பொருள் தயாரிக்கணும் இப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறபடி. அதன் அடிப்படையில் தான் லட்டு தயாரிக்கப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ஒரு ஆர்டி ஆக்டிவிஸ்ட்டுக்கு வருது. அவர் பேர் வந்து நரசிம்மமூர்த்தி. அவர் வந்து எஃப்எஸ்எஸ்ஏக்கு லெட்டர் போடுறாரு, நீங்கள் வந்து அதை ஆய்வு பண்ணி இது பண்ணுங்க அப்படின்ட்டுன்னு. அவங்களும் வந்து அங்கே லோக்கல் இன்ஸ்பெக்டர் அங்கே லோக்கல் இன்சார்ஜுக்கு வந்து போட்டு ஆய்வெல்லாம் பண்ணுறாங்க. அந்த ஆய்வில் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இங்கே வந்து கலப்படம் நடந்திருக்கு, உணவுப் பொருள் தான் அதுவும், it's an எடிபிள், அது வந்து veg non veg acceptable non acceptable தாண்டி Beef tallow, lard, fish oil எல்லாமே எடிபிள் ப்ராடக்ட்ஸ், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
அதை சாப்பிடுவதனால் உயிருக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. ஆனால் திருப்பதி லட்டுல அந்த நரசிம்மமூர்த்தி வச்ச குற்றச்சாட்டு என்னன்னா, நட்டு போல்ட் இருந்திருக்கு, கீ செயின் இருந்திருக்கு, பான்பராக் கவர் இருந்திருக்கு அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்கார்.
ம்.
அதுக்கு பிறகும் வந்து பல்வேறு விஷயங்களை வந்து லேப் டெஸ்ட் பண்ணி சில அறிவுரைகள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, நீங்கள் விற்கிற திருப்பதியில் விற்றுக்கோங்க, ஆனால் மேனுஃபேக்சர் பண்ணுறத வந்து பெங்களூர்லேயும் டெல்லிலையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு லைசன்ஸ் வாங்கியிருக்காங்க. பட் அந்த மெசேஜ் பண்ணல, திருப்பதியில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஓகேவா?
இவ்வளோ அன்ஹைஜீனா பண்ணிட்டு இருக்கிறத வந்து வெளியில பேசவே இல்லை.
இருங்க இருங்க.
ஆனா
அதை தாண்டி அவர் இன்னொரு கோரிக்கையும் வச்சிருந்திருக்காரு. என்ன கோரிக்கை வைக்கிறார் அப்படின்னா, நீங்கள் காசு போட்டு ஒரு பொருளை வி காசுக்கு ஒரு பொருளை விற்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த பொருளுக்கு நீங்கள் பில்லு கொடுக்கணும். திருப்பதி லட்டுக்கு நரசிம்மமூர்த்தி வச்ச ஒரு வாதம் என்ன அப்படின்னா, திருப்பதி லட்டுக்கு நீங்கள் வந்து பில்லு கொடுக்கணும். அந்த பில்லில் லட்டோடைய குவான்டிட்டி என்ன, குவாலிட்டி என்ன, அதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ், எவ்வளோ கிராம் என்னென்ன போட்டிருக்கீங்க, அந்த ரேஷியோ இருக்கணும், என்னைக்கு அந்த மேனுஃபேக்சர் ஆச்சு, என்னைக்கு வரைக்கும் அது இருக்கலாம், எக்ஸ்பைரி இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் போடணும் அப்படின்னு நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணியிருக்கார். பட் ஆப்வியஸாக என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த சம்பவங்கள் நடைபெறும் போதெல்லாம் ஆட்சியில் இருந்தது யார் அப்படின்னா, இன்றைய முதலமைச்சராக இருக்கும் chandrababu naidu தான் அப்போ ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ தெலுங்கு தேசம் கட்சி தான் ஆட்சியில் இருந்துச்சு. அவங்க இந்த விஷயத்துக்கு எப்படி ரியாக்ட் பண்ணி இருந்திருக்காங்க அப்படின்னா, எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படிங்கிறது மனிதர்கள் சாப்பிடும் பொருளுக்கான தரசான்றை ஆய்வு செய்யறதுக்கான நிறுவனம் தான்.
ம்.
பகவானுடைய பிரசாதத்தெல்லாம் அவங்க ஆய்வு செய்யக்கூடாது.
இல்லை, எனக்கு புரியல.
இது முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கிறேன் ஆய்வு செய்யக்கூடாது.
அ, அ.
அது வந்து பிரசாதம், அது வந்து சுத்தமாகவோ அசுத்தமாகவோ எப்படி வேணால் இருக்கட்டும், அது பகவானுக்கு படைச்ச பிறகு அசுத்தமாகவே இருந்தாலும் சுத்தமாக மாறிடும், அதனால இதை நீங்கள் கண்டுக்கக்கூடாது அப்படின்னு அதை க்ளோஸ் பண்ணதும் இவங்க தான். ஸோ இங்கே எடிபிள் ப்ராடக்ட்ஸ் அடல்ட்ரேட்டட்ங்கிறீங்களா, அன்ஹைஜீனிக்கான ப்ராடக்ட் நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
அதுதான், அதுக்கு தான் அதுக்கும் சேர்த்து பதில் சொல்லிட்டாங்களே. பகவான் கிட்ட போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அது இதுவாயிடும். ஆனா அதை அவங்க சாப்பிடுவாங்களா அந்த நட்டு போல்ட்டு கீச்சின்னு இருக்கிறதெல்லாம்?
அவங்க தான் வந்து ஸ்பெஷல் அந்த எழுநூற்றம்பது கிராம் இருக்குல்ல, that special, அது ஸ்பெஷல் சாம்பிள், அது வந்து சிரத்தையா, அது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி.
அதுல அதுலலாம் இது வராதா? இது என்னய்யா அப்போ பண்றத ஃபுல்லா வந்து இது மாதிரியான விஷயங்களெல்லாம் உங்க ஆட்சியில வ- இருக்கும். அதை வந்து கேள்வி கேட்டால் அதை அப்படியே விட்டுருவீங்க. ஆனா வந்து இப்போ திரும்ப வேற ஒரு ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா நீங்க அதுக்கப்புறம் வந்துட்டு பழைய ஆட்சி மேல குறை சொல்லுவீங்களா?
இதில் இன்னொரு ஒரு விஷயமும் வந்து கருத்து முன்வைக்கப்படுது. சில மருத்துவம் சார்ந்து பேசக்கூடிய நபர்கள், அறிவியல் இதாக, அதாவது இந்த நியூட்ரிஷன் சார்ந்து பேசக்கூடிய நபர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நெய் வாங்குறீங்க, அதில் வந்து பிரச்சனை கிடையாது, இதில் வந்து நீங்கள் ஃபிஷ் ஆயில் இருந்துச்சா இப்போ போர்க்கோட அந்த லார்க் அந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் கொஷின் எழுப்புங்க, அது கலப்படம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஏற்றுக்கிறோம், ஆனால் பீஃப் டாலோவையும் நீங்கள் கொண்டு வந்து கலப்படம்னு சொல்கிறத ஏற்க முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்கிறாங்க.
ம். ம்.
ஏன் அப்படின்னா, மாட்டுடைய கொழுப்பு சத்து தான் புரதம் தான் பாலாக மாறுது அப்படிங்கும்போது அதில் கண்டென்ட் இருக்க தான் செய்யும்.
ம்.
நீங்கள் ப்ரிசர்வ் பண்ணுறீங்கும்போது மாடு என்ன மாதிரியான ஃபாடர், அதுக்கு எந்த மாதிரி தீவனம் போடுறாங்க, அது எந்த மாதிரி சூழ்நிலை வளருதுங்கிறத பொறுத்து இந்த ரேஷியோஸ் மாறுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. நீங்கள் அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணி வைக்கும்போது அந்த ரேஷியோஸ்லாம் மாறும். அதை வச்சு மட்டுமே நீங்கள் வந்து சொல்கிறது எப்படி ஏற்புடையதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. ஸோ இது வந்து
இதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தாக தான் இருக்கு.
இப்போ வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நொடி வரைக்கும் சம்பந்தப்பட்ட நெய் சப்ளை பண்ண நிறுவனம் யாருன்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கலை.
அதை மட்டும் ஏன் இந்த கவர்மெண்ட் சொல்ல மாட்றாங்க?
முதல் முதல் குற்றச்சாட்டு. இரண்டாவதாக, chandrababu naidu பதினெட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல விஜயவாடா நகரில் நடந்த நிகழ்ச்சியில் பேசும்போது இதெல்லாம் பண்ணிட்டாங்க, நான் நடவடிக்கை எடுக்க போறேன்னு சொல்ல, எவ்வளோ மோசமானவங்க பாருங்க அப்படின்னு அது அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டாக வச்சாரு. அரசு ரீதியாக குற்றச்சாட்டாக வைக்கல, அவர் அரசியல்வாதியாக தான் இருந்தார், ஆந்திர முதலமைச்சராக அங்கே பேசலை.
ம் ம் ம்
இரண்டாவது. அடுத்தபடியாக வந்து இப்போ இந்த அன்ஹைஜீனிக் இருக்குது, அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னொன்று, அந்த லேப் ரிப்போர்ட்டை இருக்குல்ல, இந்த நம்மள இந்த நெட்டில் பார்த்துருப்போம், அந்த பீஃப் டாலோ அந்த ரிப்போர்ட்டு எந்த சீலும் கிடையாது, எந்த லேபுன்னு சொல்லலை, எதுவுமே சொல்லாமல் அன்அஃபிஷியலாக சோஷியல் மீடியாவில் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்க ஒரு விஷயத்த எப்படி நீங்கள் கிளைமாக எடுக்க முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்
அதை விட முக்கியமாக ஜூலை இருபத்தி மூணில் இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சிச்சு. ஜெகன் மோகன் டீம் தான் கேட்குறாரு, ஜூலை மாதம் உனக்கு ரிப்போர்ட் வந்துச்சுன்னா செப்டம்பர் மாதம் வரைக்கும் நீங்கள் ஏன் வாய் திறக்கலங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாரு. ஜூலை ஒன்பது ஒரு ரிப்போர்ட்டு சாம்பிள் எடுக்கப்பட்டு பதினாறு ரிப்போர்ட் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, பதினேழு எடுக்கப்பட்டு இருபத்தி மூணு வந்துச்சுங்கிறாங்க.
ம்
இரண்டு ரிப்போர்ட்லேயுமே கணக்கெடுத்தா கூட செப்டம்பர் மாதம் வரைக்கும் ஏன் அமைதியாக இருந்தீங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஜூலை இருபத்தி மூணு ரிப்போர்ட் வந்திருக்கு. அன்னைக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்த சியாமலா ராவ் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அதில் வெஜிடபிள் ஃபேட் தான் இருந்துச்சு, வனஸ்பதி இருந்துச்சுன்னு தான் சொல்கிறார். அப்படின்னா இப்போ அந்த குற்றத்துக்கு சியாமலா ராவ் உடந்தையா? அன்னைக்கு ஏன் இதை சொல்லலை?
இதுக்கெல்லாம் வந்து நாயுடு தானே பதில் சொல்லணும். அவங்களோட ஆட்சியில் நடந்த விஷயத்த மறைச்சிட்டு ஆஹ், ஜெகன் ஆட்சியில் மட்டும் இது மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கும் ப்ராப்பரான எவிடன்ஸை இன்னும் சப்மிட் பண்ண மாட்றாங்க.
இல்லை, இதை மத ரீதியாக கொண்டு போகிறதுக்கான வேலைகள் நிறையா நடக்குது. வடநாட்டை சேர்ந்த சங்கிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இதுவே நார்த் இந்தியாவில் நடந்திருந்தால் வேறு லெவலில் இருந்த சம்பவமாக இருந்திருக்கும், சவுத் இந்தியாவில் இப்படி தான் இந்துக்களுக்கு சொன்னியே இல்லைங்கிற மாதிரியான ட்விட்டர் பதிவுகளை போகிறாங்க.
ம்
அதாவது இது வடநாட்டில் நடந்துச்சுன்னா இந்நேரம் ஒரு கலவரம் பண்ணி நாலு மசூதி நாலு சர்ச்சை போட்டு எரித்து ஒரு மத கலவரமாக மாற்றிருப்பாங்க.
ம் ம் கலவரத்துக்கு அவங்கள பண்ணுறதுக்கு சொல்லியா கொடுக்கணும்.
இப்போ வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நடந்துச்சு அப்படின்ன உடனே அது வந்து இது இருக்குது. இதில் இன்னொரு ஒரு கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி புரட்டாசி மாதம் சனிக்கிழமை. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
திருப்பதியிலையும் அதே பெருமாளுக்கு உகந்த நாள்னு இதே கலப்படம் இருக்குன்னு சொல்லப்பட்ட லட்டை வாங்குறதுக்கு கூட்டம் அலைமோதுது அப்படிங்கிற செய்தியை காலையில் ஊடகங்களில் பார்த்தோம்.
ம் ஆமா. ஆமா.
அப்படி
எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் அதுக்கு நடுவுலயும் போய் லைன்ல கூட்டம் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இப்பவும் வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, கலப்படம் நடந்திருக்கா அப்படின்னா முறையாக விசாரித்து சம்மந்தப்பட்ட இரண்டு நிறுவனங்களை பிளாக்லிஸ்ட் பண்ணுங்கள், அவங்க மேலே கிரிமினல் ஆக்ஷன் எடுங்க. அந்த நிறுவனத்துக்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் தொடங்கி முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி வரைக்கும் நீங்கள் நடவடிக்கை எடுங்க, நாங்கள் வந்து மறுக்கவே இல்லை. ஆனால் அதை வச்சு உங்களுடைய மதவாத அரசியலுக்கு பயன்படுத்தாதீங்க. பாஜக உடைய கூட்டணியில் இருக்கனால கொல்லிக்கொட்டையை எடுத்து தலையை சொரிஞ்சுக்கிற கதையாக chandrababu naidu விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே சிவசேனா பட்டுச்சு, அதிமுக பட்டுச்சு, நிதிஷ்குமார் பட்டாரு. இதையும் மீறி திருப்பி chandrababu naidu இதை பண்ணுறார் அப்படின்னா நாளைக்கு அவரும் அனுபவிப்பார் இதற்கான பலன். அது வந்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில், அவருடைய குற்றச்சாட்டு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கான பலனும் அவருக்கு கிடைக்கும்.
ம், ம்.
பக்தர்களுடைய ஏமாற்றப்பட்டதுக்கான நியாயத்தை அவர் வந்து பெற்றுக் கொடுத்தார் அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்த பக்தர்களுடைய நன்மதிப்பும் கிடைக்கும், அதுக்கான பலனை அவர் கிடைக்கும். இல்லை இது ஒரு பொய் குற்றச்சாட்டு, போலியான ஒரு விஷயம் அப்படின்னா அதுக்கான பலனையும் chandrababu naidu அனுபவிப்பார். ஜெகன்மோகன் ரெட்டி சந்திரபாபு நாயுடுவை ஊழல் வழக்கில் கைது பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கக்கூடிய செயல் கிடையாது, எல்லாம் வந்து தவறு தான். அதை விட மோசமான ஒரு செயலை நீங்கள் செஞ்சுருக்கீங்க, உங்கள் தளத்துலேருந்து கீழே இறங்கி செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் chandrababu naidu அஃப்கோர்ஸ் இந்த வீடியோ அவர் பார்க்க போகிறதில்ல. ஒருவேளை சந்திரபாபு நாயுடுடைய ஆதரவாளர்கள் இல்லை சந்திரபாபு நாயுடுக்கு ஆதரவாக இங்கே குரல் கொடுத்துருக்க கொண்டிருக்கக்கூடிய சங்கிகளுக்கு ஒரே ஒரு கருத்தை மட்டும் பதிவு பண்ணிக்கிறேன்.
ம்.
இந்த லட்டு தயாரிப்பு முறை இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி வந்து ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துக்கு பிறகு வந்து அங்கே ஒரு பர்டிகுலர் பார்ப்பன கூட்டம், அந்த ஒரு நான்கு குடும் நான்கு ஐந்து குடும்பங்கள், அந்த ஒரு குறிப்பிட்ட உட்பிரிவு மட்டும்தான் அந்த திருப்பதி கோயிலை சொந்தம் கொண்டாடி கொண்டு அவங்க தான் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த சென்ஸ் வந்து அவங்க தான் நியமிப்பது, புரோகிதர் அந்த பூஜை பண்ணுற ஆட்களை நியமிப்பது வந்து எல்லாமே அந்த குடும்ப நான்கு ஐந்து குடும்பங்களுக்குள்ள மட்டும்தான் இருந்து அவங்களுடைய ஆதிக்கங்களாக இருந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அதை உடைச்சி தேவஸ்தானம் வந்த பிறகும் அந்த பர்டிகுலர் சில குடும்பங்களுடைய ஆதிக்கம் இருந்துச்சு அப்படிங்கிறத உடைச்சி, நான் கவர்மெண்ட்டு நான் வச்சுருக்கேன், கோயில் கவர்மெண்ட்டுக்கிட்ட இருக்குது, நான் முடிவு பண்ணிக்கிறேன் யார் அங்கே பூஜை பண்ணணும்னு, உங்களுடைய நாட்டாமைங்க செல்லாது அப்படின்னு சொல்லி சட்டம் போட்டு அந்த குடும்பத்துக்கிட்ட இருந்த ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர் இப்போதைய முதலமைச்சராக இருக்க chandrababu naidu நாயுடு உடைய மாமனார், ஆந்திராவில் வாழும் கிருஷ்ணராக கொண்டாடப்பட்ட என் டி ராமராவ்.
ம்.
எண்பத்தி ஏழில் ஒரு ஆட்சியில் கொண்டு வந்து அதுக்கு எதிராக அந்த குடும்பங்கள் போய் ரெண்டாயிரத்தி ஒன்றில் அந்த தீர்ப்பு வாங்கியிருக்காங்க. அப்பயும் வந்து அரசுக்கு சாதகமாக தான் தீர்ப்பு வந்திருக்கு. தனிநபர்களுடைய தனி குடும்பங்களுடைய ஆதிக்கத்துக்குள்ளே கோவில் இருக்கக்கூடாது அப்படின்னு மதத்தை தனிநபர்களுடைய சுயநலனுக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கொண்டு வந்தவர் உங்கள் மாமனார் அப்படிங்கிறதையும் இங்கே பதிவு பண்ணியிருக்கேன்.
லட்டு விஷயத்த நிறையவே பேசிட்டோம். இப்போ அதை தாண்டி இல்லை, கடைசியாக வந்து ஏற்கனவே நிறைய பேசிட்டோம், இருந்தாலும் வந்து கடைசியில் அடிக்கோடிட்டு காட்ட வேண்டிய ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இதில் இந்த பஞ்சாமிர்தம் நெய் கலப்படத்தில் வந்து ஏதோ அதை திட்டமிட்டு பரப்புறது பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பேர் தான் சொல்லி யாரோ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களாமே.
ஆமாம், இல்லை அரசுலாம் பண்ணலை, பேர் மட்டும் குறிப்பிட்டிருக்காங்க.
ஆ ஆ
ஒன்று வந்து மத்திய சென்னை பாஜக வேட்பாளராக இருந்த வினோஜ் பி செல்வம், அப்புறம் இன்னொருத்தர் வந்து செல்வகுமார் அப்படின்னு நினைக்கிறேன். அவரும் வந்து இந்த மாதிரி அவதூறுகள் நிறையா பரப்பியிருக்காருன்னு பல தடவை அவர் மேலே குற்றம் சாட்டப்பட்டிருக்கு.
ம் ம்
இந்த இரண்டு பேர் தான் வந்து அவதூறு பரப்பியிருக்காங்கன்னு சேகர்பாபு சொல்லியிருக்காரு. அது மேலே நடவடிக்கை எடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காரு. ஸோ என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்ப்போம். வினோஜ் பி செல்வம் துறைமுகம் தொகுதியில் சேகர்பாபு எதிர்த்து போட்டிட்டவர் அப்படின்னால அந்த பழைய பாசம்லாம் இருக்கும்.
ம்
ஸோ ஸோ நடவடிக்கை பண்ணது அவதூறு, நடவடிக்கை எடுக்கிறாங்க, எடுக்க வேண்டியது அரசுடைய கடமை.
ரைட்டு. ம்
அரசு செஞ்சால் வந்து வரவேற்போம், செய்யலைன்னா அரசை விமர்சிக்க போகிறோம்.
கண்டிப்பாக.
திமுக அரசு வந்து ஏன்னா இங்கே பழனி பஞ்சாமிரத்தில் நீங்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்கும் போது இங்கே பழனிக்கு போகக்கூடிய மக்களுடைய உணர்வுகளும் சேர்த்து புண்படுத்தப்படுது.
ம்
அவங்க கும்புறாங்க. இப்போ நமக்கு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இல்லைங்கிறத தாண்டி அது ஒரு நம்பிக்கை இருக்குது, அதை வந்து நம்ம இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நம்ம சொல்கிறோம்.
ம்
அடுத்தவனை நம்ம துன்புறுத்தி நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் இருக்குது.
ம்
ஸோ அதனால் அரசு நடவடிக்கை எடுக்குதா இல்லையா, chandrababu naidu ஆதாரங்களை கொடுக்குறாங்களா, பிளாக்லிஸ்ட் பண்ணுறாங்களா, என்ன ஏது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இனி வரும் காலங்களில் அடுத்தடுத்த வீடியோக்களில் அந்த அப்டேட்ஸை பதிவு பண்ணுவோம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.